மாட்டார் இல்லையா?
பொண்ணு யாருக்கு?
ஆமா, நமக்கு தானே.
சம்மதம், எனக்கு சம்மதம்.
ஆ, தங்களுக்கும் சம்மதம் தானே?
ஆமா, அழகாகவே
ஆகட்டும் என்று சொல்லி
சொல்லி.
கங்கைக்குள்ளே முங்கியிருக்கிறார்கள்.
ஆமையா,
ஆமா.
முனிவர் நினைக்கிறார், ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் என்று சொல்லி மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
ஓம் நமச்சிவாயா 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 என்று சொல்லி பஞ்சாட்சர அஞ்சரத்தை முஞ்சரித்து நேர் அந்த கங்கைக்குள்ளே மூழ்கினாரா.
இந்திரன் எப்படி இருக்கிறான்?
அதாவது ஓம் நமச்சிவாயா அகலி, ஓம் நமச்சிவாயா அகலிகா, ஓம் நமச்சிவாயா அகலிகா, ஓம் நமச்சிவாயா அகலிகா அகலிகா என்று சொல்லி
அகலியா
சொல்லி.
அதாவது மனதிற்குள் அவனுக்கு இருக்க முடியவில்லை.
நாள் கணக்கே மறந்து விட்டான்.
ஆமாப்பா,
என்னைக்கு வந்தோங்கிற ஒருவேளை முடிஞ்சிருக்குமோ? நாட்கள் முடிஞ்சு முனிவர் கூட்டிட்டு போயிருப்பாரோ?
தெரியவில்லை அல்லவா?
சரிதான், எப்படியோ ரொம்ப நாள் நம்ம இன்னைக்கு தான் வந்தோம், இருந்தாலும் ஒரு வருஷம் ஆன மாதிரி இருக்குது.
ஆமா, கண்டிப்பாக.
அப்ப நம்ம எழும்பி போயிருவோமா?
அதாவது எழும்பி போனோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அரளிக்காயை இல்லை அகலிகையை அவர் கொண்டு சென்றாலும் சென்று விடுவார்.
என்ன? சரி,
ஆமா.
நாமல் இந்த ஆகாய கங்கையிலே அதாவது ஒரு தவளை வடிவாக சென்று நாம தவளை.
சரி.